Velumani, Thangamani, Veeramani, Natham Viswanathan இவர்கள் எல்லாம் பல ஆயிரம் கோடி திருடி வச்சிருக்காங்க. அறப்போர் ஜெயராம பல வழக்க போட்டு வச்சிருக்கார். இதை காப்பாற்றணும்னா Bjp யினுடைய பி டீமாக இருக்கணும். இல்லைன்னா 471 நாள் ஜெயிலுக்கு போகணும். Bjp சொல்றதை கேட்கல, ஆம்பிடிச்சு உள்ள போட்டுருவான். எடப்பாடிக்கு முரண்டு போனீங்கன்னா சீட்டு இல்லைன்றுவார், அனாதையாக போயிடணும்.
கட்சியை விட்டு.
இதனால செல்லூர் ராஜும் டாக்டர் சரவணனும் சண்டை பிடிப்பதை தட்டி கேட்க முடியல. இப்போ இந்த மார்ட்டின் குடும்பம் எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குவதற்காக களத்தில் இறங்கியிருக்கு. எடப்பாடி வேலுமணியை பார்க்கறது இல்லை. ஏன் பார்க்கறது இல்லைன்னா 1 லட்சம் கோடியை காப்பாற்றுவதற்கு வேலுமணி Bjp எதை சொல்லுகிறதோ ஜக்கி மூலம் அப்படியே செய்கிறார். அதிமுகவும் விஜயும் சிறுத்தையும் Velmurugan உம் சிபிஎம்மும் மனிதநேய மக்கள் கட்சியும் தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி உடையும், அதிமுக கூட்டணி வலுவாக மாறும், திமுக கூட்டணி வலுவிழக்கும் என்பதுதான் அரசியல் பார்வையாளர்களின் கருத்து.
ஐயா, அதிமுக இதை வந்து நம்ம பேசும்போது கட்சிக்குள்ளேயே நிறைய சிக்கல்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனைன்னு கட்சி வெளியில இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பாக்குறத விட்டுவிட்டு கட்சிக்குள்ளே வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்கு, இதை தீர்க்கறதுக்கே நாள் பத்தாது போல அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகளா வந்துகிட்டே இருக்கு. இப்போ திரும்பவும் வந்து அந்த கட்சிக்கான சின்னம் இரட்டை இலையை பத்தின திரும்பவும் ஒரு சிக்கல். ஒருவேளை இபிஎஸ் தரப்புல இருக்கிறவங்களுக்கு கட்சியினுடைய சின்னம் பறி போயிடுமோ அப்படிங்கிற நிலைமை வந்திருக்கு. திண்டுக்கல் Sooryamorthy அவர்கள் தொடுத்த வழக்குல இன்னும் கொஞ்ச நாள்ல, அதாவது டிசம்பர் 2ஆம் தேதிக்கு விசாரணை ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ வந்து அதுக்கான அந்த இதுக்கு முன்னாடி இருந்த நிலுவை சிவில் வழக்குகள் எல்லாம் முடியும் பட்சத்துல கட்சிக்கான சின்னம் யாருக்கிட்ட போகும்? இந்த பிரச்சனை ஏன் இவ்வளோ நாளா இழுத்துக்கிட்டே இருக்கு?
அம்மா, Sooryamorthy அதிமுக உறுப்பினர் கார்டை புதுப்பிக்காத ஒரு நபர். அவர் எம்எல்ஏ, எம்பி இல்லை சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினராக பொதுக்குழு சேர்க்க எதுவுமே இல்லை. ஓபிஎஸ்ஐ போன்ற பல பேர் சசிகலாவை போன்ற ஆட்களால் தூண்டிவிடப்பட்ட ஒரு கருவி.
ம்.
தேர்தல் ஆணையம் இரட்டை இலையை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் 2350 பொதுக்குழு உறுப்பினர் தேர்வு செய்த ஒரு நபர் தான் Edapadi palanisamy. Mgr எப்படி இந்த பொதுக்குழுவை உருவாக்குறாருன்னா, பொதுக்குழுவுக்கே தேர்தல் உண்டு.
ம்.
நீங்கள் எந்த கட்சியிலையும் பொதுக்குழு வந்து நியமிக்கிறதா, திமுக போன்ற கட்சிகளுக்கெல்லாம் பொதுக்குழுவை நியமிக்கிறதான். ஆனால் அண்ணா எம்ஜிஆர் என்ன முடிவு பண்ணார்னா, தொண்டனால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் பொதுக்குழு உறுப்பினர்கள். இந்த பொதுக்குழு உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கணும், யார் பொதுச் செயலாளர்?
ம்.
அப்போது 2350 பொதுக்குழு உறுப்பினர்களும் கட்சி உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் Edapadi palanisamy. இந்த பொதுக்குழு உறுப்பினர்களில் 3ல் 1 பங்கு இருந்தால் பொதுக்குழுவில் ஒரு மாற்றம் கொண்டு வரலாம். ஓபிஎஸ்ஸால் 3ல் 1 பங்கு பொதுக்குழு உறுப்பினர்களை திரட்ட முடியல, சசிகலாவால் திரட்ட முடியல, TTV தினகரனால் திரட்ட முடியல. நீதிமன்றம் கேட்குது, நீதிமன்றத்துக்கு எல்லா பயிலும் போகிறான். பைலா படித்தான் ஒரு கட்சிக்கு சட்ட வகுக்கப்படும். இந்த சட்டத்தில் வகுத்து கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம எம்ஜிஆர் வக்கீல்னு சொல்லக்கூடிய கே சுப்பிரமணியம், KS. இதில் Sooryamorthy என்பவர் ஒரு பொதுக்குழு உறுப்பினருக்கான அதிகாரம் கூட இல்லாதவர். நீங்கள் நீதிமன்ற வழக்கு முடிச்சு வைக்கணும், அவ்வளோதான். இப்போ இவருடைய வழக்கு உயர்நீதிமன்றத்திலிருந்து தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்கு.
ம்.
தேர்தல் ஆணையம் இது இரட்டை இலை எடப்பாடிக்கு கொடுத்தாச்சு, வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு பதிலை கொடுத்தாங்கன்னா அந்த தீர்ப்பு வந்துருச்சு, அவ்வளோதான். Sooryamorthy க்கு பதில் கூடிய விரைவில் வந்துடும். உள்கட்சி தகராறு எல்லா ஊர்லேயும் இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ எடப்பாடிக்கு 3 வகையான தாக்குதல்கள், மும்முனை தாக்குதல். ஒன்று சசிகலா, ஓபிஎஸ், TTV தாக்குதல், Bjp ஒரு தாக்குதல், தங்கமணி, வேலுமணி, வீரமணி, செங்கோட்டையன், நத்தம் ஒரு தாக்குதல்.
ம்.
மூன்றுமே மூன்று வகையான தாக்குதல் எடப்பாடிக்கு. எப்படின்னா, Bjp தன்னோட கூட்டணிக்கு வர சொல்லி ஒத்த காலில் நிற்கிது. அப்படி வந்தால் திமுகவினுடைய முஸ்லீம், கிறித்துவ, தலித்து வாக்கு ஒரு ஓட்டு கூட கிடைக்காது. 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தல் மோடி பிரதமர் ஆகணும், அதுக்கு நடந்த தேர்தல். 26 எடப்பாடி முதலமைச்சர் ஆகணும். அப்போது Bjp யோடு சேர்ந்தால் முஸ்லீம் ஒரு ஓட்டு கிடைக்காது, கிறித்துவர் வாக்கு கிடைக்காது, தலித்து வாக்கு கிடைக்காது. அதனால் அவர் என்ன பண்ண, Bjp யை திரும்பி கூட பார்க்க தயாராக இல்லை. ரெண்டாவது சசிகலா, ஓபிஎஸ், TTV இவர்கள் அதிமுக சின்னத்தை நம்பாமல் பலாப்பழத்துக்கு போயிட்டாங்க, குக்கருக்கு போயிட்டாங்க. அப்போ அதிமுகவிலிருந்து வெகு தொலைவுக்கு போயாச்சு. இப்போ அவர்களும் அதிமுகவை அடையாளம் கோர முடியாது. மூணாவது, நீங்கள் வேலுமணி, தங்கமணி, வீரமணி, நத்த விஸ்வநாதன் இவர்கள் எல்லாம் பல ஆயிரம் கோடி திருடி வச்சிருக்காங்க. அறப்போர் ஜெயராம பல வழக்க போட்டு வச்சிருக்கார்.
இதை காப்பாற்றணும்னா Bjp-யினுடைய பி டீமாக இருக்கணும். இல்லைன்னா 471 நாள் ஜெயிலுக்கு போகணும். செந்தில் பாலாஜி இருந்தது போல் 471 நாள் ஜெயிலில் இருக்கணும். அப்போது இந்த வேலுமணி, தங்கமணி, வீரமணி, ஹெல்த் விஜயபாஸ்கர், நத்த விஸ்வநாதன் அத்தனை பேரும் Bjp சொல்லுவதை தட்ட முடியல, எடப்பாடிக்கு துரோகம் பண்ண முடியல, இருதலை கொல்லி இரும்பு நிலை. அப்போது Bjp சொல்கிறதையும் கேட்கணும், எடப்பாடியும் பகிச்சிக்க முடியல. Bjp சொல்கிறத கேட்கல, ஆம்பிடிச்சு உள்ளே விட்டுருவான். எடப்பாடிக்கு முரண்டு போனீங்கன்னா சீட்டு இல்லைன்றுவார், அனாதையாக போயிடணும்.
கட்சி விட்டு வெளியே போயிடுவார்.
அப்போது இதனால் செல்லூர் ராஜும் டாக்டர் சரவணனும் சண்டை பிடிப்பதை தட்டி கேட்க முடியல. ஏன்னா இன்னொரு தங்கமணி வேலுமணி டீமுக்கு யார் போயிடுவா? Sellur raju போயிடுவார், இல்லைன்னா சரவணன் போயிடுவார். அதனால் சண்டைகளை சகித்து கொண்டு இருக்கிறார். எப்போ வரைக்கும்? 2026 தேர்தல் வரைக்கும். தேர்தலில் முதலமைச்சராக உட்காந்துட்டாருன்னா jayalalithaவுடைய சாட்டை யார் கைக்கு வந்துடும்? எடப்பாடி கைக்கு வந்துடும். சவுக்கு யார் கைக்கு வந்துடும்? அதுவரை பொறுமையாக இருக்கார் எடப்பாடி. அதை பலவீனம்னு எடுத்துக்கூடாது. ஏன்னா இரட்டை இலை சின்னத்துக்கு இன்னைக்கு 20% வாக்கு நிரந்தர வாக்கு இருக்கு எந்த சூழ்நிலையிலையும். இதை இன்னொரு 20% அவருக்கு தேவை. ஒன்று, முஸ்லீம் கிறித்துவ தலித்து வாக்கு 20% வேணும். அது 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 அதை தாண்டி இப்போ விஜயுடைய வாக்கு 15% இருக்குன்னு நம்புறார். சிறுத்தை 4, 20% அர்ஜுன் ரெட்டி கொண்டு வந்து சேர்ப்பதற்காக முயற்சி பண்ணுறார். அதுக்கு பிரதிபலன் லாட்டரியை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். 1000 கோடி 2000 கோடி செலவு பண்ண போகிறார் அர்ஜுன் ரெட்டி. ஒரு 5, அவர் ஒரு 50,000 கோடி திருட போகிறார் லாட்டரி அடிச்சு. இப்படி ஒரு முக்கோண அரசியலில் எடப்பாடியுடைய இன்றைய நிலை. இதை மீண்டு வருவதற்கான காலம் ஒரு வருஷ காலம் இருக்கு. இந்த ஒரு வருஷ காலம் எடப்பாடி பொறுத்து கொண்டால் எடப்பாடி சாட்டை சவுக்கு அத்தனை ஆயுதங்களும் வந்துடும். இப்போ வேலுமணி, தங்கமணி, வீரமணி, தமிழ்நாட்டின் கேதன் தேசாய், விஜயபாஸ்கர், ஹெல்த் விஜயபாஸ்கர் உட்பட அத்தனை பேரையும் சமாளிப்பதற்கான கால அவகாசம் தான் ஒரு வருஷம். உட்கட்சி சண்டை போட்டு உட்கட்சியில் தான் இருப்பான், எங்கேயும் போக மாட்டான். நடவடிக்கை எடுத்தா வெளியே போயிடுவான். சண்டை போட்டுட்டு எங்கே படுத்து கிடப்பான்? எல்லாம் ரெட்டையில தான் படுத்து கிடப்பான். எடப்பாடி நடவடிக்கை எடுத்தால் அவன் வேற பக்கம் குருவி பறந்துடும். அதனால் Admk காய்த்த மரம் கல்லடி போடுங்கிறது போல அடுத்து அதுதான் பிரதான எதிர்க்கட்சி. இந்த எதிர்க்கட்சி அர்ஜுன் ரெட்டி எப்படியாவது கொண்டு சேர்த்துருவார். இல்லைன்னா எடப்பாடி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய Velmurugan, விடுதலை சிறுத்தை, சிபிஎம் எல்லா எடப்பாடியோடு வந்தால் கண்டிப்பாக எடப்பாடி திமுக கூட்டணியில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவார். கண்டிப்பாக 2026 தேர்தல் திமுக கூட்டணி பலவீனமடையும், அதிமுக கூட்டணி பலமடையும். அதுவரை உட்கட்சி சண்டை நடந்துட்டு தான் இருக்கு, அவரால் கண்டிக்க முடியாது.
நீங்க சொல்றீங்கல்ல இப்போ வலுவான எதிர்கட்சியாக அதிமுக இருக்குன்னு, ஆனா எதிர்கட்சியாக அதிமுக தன்னுடைய வேலையை சிறப்பா செய்யுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிறைய விஷயங்களுக்கு அவங்க வந்து இன்னும் ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்ட நிறைய இடத்துல எடப்பாடி அவர்கள் மறந்துட்டாரோ அப்படிங்கிற நிறைய மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து இந்த பக்கம் அதிமுக மேல மக்களுக்கான அதிருப்தியாக இருக்குது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தது 2016-21 திமுக என்னத்தை எதிர்த்தது? எடப்பாடியில் காசு வாங்கிட்டு இருந்தது. எல்லா கான்ட்ராக்டுகளுமே PW highways contract போகாமல் திமுக எம்எல்ஏ பாதி கொடுத்துட்டு இருந்தான். பாதி வேலை அதிமுக ஆட்சியில் யார் பணம் வாங்கிட்டு இருந்தா? திமுக வாங்கிட்டு இருந்தது. திமுக எல்லா மாவட்ட செயலாளர்களும் மந்திரிகளும் PW highways contract யாரு கொடுத்தா? அவன் அப்படியே பேப்பரை விற்றுவிட்டு கான்ட்ராக்ட் விற்றுட்டு சௌரியமாக இருந்தான். திமுக எம்எல்ஏக்கள் பூராமே எடப்பாடி தான் நல்ல நல்ல தலைவர்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தான்.
அவங்களுக்கு எதிர
அப்போ திமுக கட்டுப்படுத்த முடியலையே.
ரெண்டும் எதிர் எதிர் கட்சிகள்ல, அப்புறம் எப்படி?
எதிர் எதிர் கட்சி நமக்கு தாமா எதிர் எதிர் கட்சி, ரெண்டு பேரும் ஒரே கட்சி தான் தலைவர்கள். யாருன்னா மணல் கரிகாலனும் மது மாஃபியாக்களும். 50 சாராய ஃபேக்டரி இருக்குது, 50,000 கோடி ரூபாய் வியாபாரம். மணலில் திமுக இருந்தால் அதிமுக பாதி பங்கு கொடுப்பான், அதிமுக திருடுனா திமுக பங்கு கொடுப்பான். கட்சிகள் தான் ஒரே ஒரு எழுத்து தான் நடுவில். இது திமுக, அது அதிமுக, ஐயோ திமுக. கொள்ளையடிக்கிறதுல jayalalitha காலத்தில் இப்படி தான் நடந்தது, jayalalitha காலத்தில் இப்படி தான் நடந்தது, எம்ஜிஆர் காலத்தில் இப்படி தான் நடந்தது. எம்ஜிஆர் எதை சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வரணும், தனியார் பஸ் முதலாளிகள் கொஞ்சம் கொஞ்சம் பஸ் இருக்கிற போல எடுக்கணும்னு முடிவு பண்ணார். அப்போ பஸ் முதலாளிகள் போல அன்னைக்கு KNP Palaniswami counter சிதம்பரத்தினுடைய மனைவியின் சகோதரியினுடைய சம்பந்தி தான் KN Palaniswami counter திருப்பூரில். அந்த காலத்தில் எம்ஜிஆர் 50 லட்சம் ரூபா எடுத்துகிட்டு வந்தார். எம்ஜிஆர் சொன்னது, யோ கோபாலபுரத்துக்கு போயிட்டு வாங்கய்யா முதல்ல. யாரை பாட்டு வாங்க? கருணாநிதியை பாட்டு வாங்கய்யா, சட்டசபையில் மானத்தை கெடுத்துருவார், ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு 7.5 இழுத்துருவார். அப்போது எம்ஜிஆர்டே கட்டிக்குவான ஆள் தான் கருணாநிதி, திமுகவும். இதெல்லாம் கடந்த கால வரலாறு. அப்போ எம்ஜிஆர் கருணாநிதி, அப்புறம் jayalalitha கருணாநிதி, இப்போ எடப்பாடி ஸ்டாலின். எல்லாம் வர்ற பணத்தை பங்கு போட்டுங்க, ஆளுக்கு பாதி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். மக்கள்கிட்ட ஓட்டு போட போகும்போது சொந்த கட்சிக்காரனே பணம் கொடுக்கணும், திமுக திமுக காரனுக்கு பணம் கொடுக்கணும், அண்ணா திமுக அண்ணா திமுக பணம் கொடுக்கணும். இதுதானே திராவிட அரசியல். இதில் 2026 தேர்தல் கூட்டணியை உடைப்பதில் முழு நேரமாக இருக்கார் எடப்பாடி. கூட்டணியை காப்பாதுல முழு முழு கவனம் செலுத்துகிறாரு ஸ்டாலின். ஸ்டாலினோடு வலதுகரம், மருமகனோடு வலதுகரம். ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தான் தாராரு. பெண் நிறுவனம் இப்போ யார்கிட்ட இருக்குது? எடப்பாடி பக்கம் வந்துருச்சு. என்னையா ஆச்சு? திமுகவை ஆட்சிக்கு வந்த பிறகு எனக்கு எந்த பலனும் இல்லை, நான் எம்பி ஆக முடியல, லாட்டரி கொண்டு வர முடியல, கொள்ளையடிக்க முடியல, 1000 கோடி ரூபாய் நிதி கொடுத்தேன் எலக்ட்ரானிக் ஃபண்டில் எல்லாம் வாங்கி வச்சுட்டு எனக்கு அல்வா கொடுத்துட்டீங்க, நான் எடப்பாடி சிஎம் ஆக்கிறேன்னு புது சக்தி வந்திருக்கு. 5 லட்சம் கோடி கள்ள லாட்ரி மாற்றி சிக்கிமில் 1000 கோடி ரூபாய்க்கு அடித்து இவரே விற்றுவிட்டார். சிக்கிம்காரன் கேஸ் போட்டு வச்சுருக்கான். கேரளா லாட்டரியில் 48 கேஸ் இருக்குது. கேரளாவில் லாட்ரி இவருக்கு அரசாங்கம் அடிக்கிறத இவரே அடித்து வித்துறது. ஒரே நம்பருக்கு 5 பேருக்கு லாட்ரி விழுகும். அரசாங்கம் அடித்தா ஒருத்தனுக்கு தான் லாட்ரி விழுகும். இவங்க அடித்தா 5 பேருக்கு லாட்ரி விழுகும். 4 பேருக்கு ரகசியமாக பணம் கொடுத்துருவாங்க, ஒருத்தனுக்கு மட்டும் சட்டபூர்வமாக பணம் கொடுக்குறது. இப்படி இந்தியா முழுக்க லாட்ரி அடிக்கக்கூடிய மக்கள் பூரா தெருவில் லாட்ரி அடிச்சிட்டு இருக்கிறான். இவர்கள் கல்கத்தாவில் இதே பெண் நிறுவனத்தை போல ஆலோசனை சொல்லி மீண்டும் மம்தா பானர்ஜி முதலமைச்சராக்கி அங்கே லாட்ரி வந்துருச்சு. முதல்ல லாட்ரி கிடையாது, இப்போ லாட்ரி வந்துருச்சு. நீ கிராமத்தில் சொல்லுவான், டேய் சோத்துக்கு லாட்ரி அடிக்காதடா, சோறே கிடைக்காம போயிடும். லாட்ரினா இழப்பது தான் லாட்ரி. இப்போ ஆன்லைன் லாட்ரி, ரம்மி லாட்ரி, ஜம்மி லாட்ரி இதெல்லாம் நம்ம மார்ட்டின் குடும்பம் நடத்திட்டு இருக்கு. இதை இப்போ இந்த மார்ட்டின் குடும்பம் எடப்பாடியை முதலமைச்சராக்குவதற்காக களத்தில் இறங்கியிருக்கு பல லட்சம் கோடிகளோடு. அதனால் எப்படியும் எடப்பாடி முதலமைச்சராக மாறுவார், முன்னாள் முதலமைச்சராக ஸ்டாலின் மாறுவார். 2026 தேர்தல் ரிசல்ட்டு இதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
அப்ப தங்கமணி அவர்கள் சொன்ன மாதிரி திமுகவுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலே 6% வாக்குகள் குறைஞ்சிருச்சு, இந்த தடவையும் 6% குறைஞ்சு மொத்தமா அந்த 12% அதிமுகவுக்கு தான் வரும்னு சொல்றாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் அப்போ சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
100% உண்மை. ஏன்னா சிறுபான்மை வாக்கு தான் திமுகவினுடைய பலம், கிறித்துவ வாக்கு தான் திமுகவுடைய பலம், தலித்து வாக்கு தான் திமுகவுடைய பலம். அதனால தான் எடப்பாடி Bjp யோட சேராமல் இன்னைக்கு வரைக்கும் நிற்கிறார். ஏன்? எஸ்டிபிஐயை கூட்டணியில் சேர்த்துக்கிட்டார், Velmurugan ஐ கூட்டணியில் சேர்த்துக்கிட்டார். இப்போ அர்ஜுன் ரெட்டி எப்படியாவது அதிமுக கொண்டு போய் யாரை சேர்த்தணும், சிறுத்தையை சேர்த்தணும் ஒத்த காலில் நிற்கிறார். விஜயை கொண்டு அதிமுக சேர்த்து நிற்கிறார். அதிமுக கூட்டணி இல்லை அறிவிச்சாரா விஜய்? கூட்டணி இருந்தால் தான் கூட்டணி இல்லைன்னு அறிவிப்பாங்க. அப்போ கூட்டணி இருக்குன்னு தானே அர்த்தம். நான் சகோதரி பார்க்கவே இல்லைன்னா பார்த்தா தான் நான் போய் சொல்லுவேன் பார்க்கலைன்னு. அப்போ இதே தான் அதிமுகவும் விஜயும் சிறுத்தையும் Velmurugan உம் சிபிஎம்மும் மனிதநேய மக்கள் கட்சியும் தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி உடையும், அதிமுக கூட்டணி வலுவாக மாறும், திமுக கூட்டணி வலுவிழக்கும் என்பதுதான் அரசியல் பார்வையாளர்களின் கருத்து.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. Nainarnagendran அவர்களை சமீபத்துல வேலுமணி அவர்கள் போய் பார்த்ததாகவும், அதுக்கு வந்து கட்சிக்குள்ள இருக்கிறவங்க கேட்டதுக்கு இல்லை என் பையனோட கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்க தான் போனேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி மழுப்புனாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்படுது. ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, இபிஎஸ் சொல்லி தான் வந்து நயினாரை வந்து இவர் போய் பார்த்தாரு, Nainarnagendran வந்து அந்த இடத்துல இருந்து வெளியில வந்து திமுகக்குள்ள போறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபட்டதாகவும், அவரை அதிமுக பக்கம் கொண்டு வர்றதுக்கு தான் வேலுமணியை வச்சு சந்திக்க சொன்னாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் பேசப்பட்டுட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைங்கய்யா?
இல்லைம்மா, இதெல்லாம் மனநோயாளிகளுடைய உளறலுமா. எடப்பாடி வேலுமணியை பார்க்கறது இல்லை.
ஓ.
ஏன் பார்க்கறது இல்லைன்னா, 1 லட்சம் கோடியை காப்பாற்றுவதற்கு வேலுமணி Bjp எதை சொல்லுகிறதோ ஜக்கி மூலம் அப்படியே செய்கிறார். எப்படியாவது அதிமுக கொண்டு வந்து Bjp யில் சேர்த்திடணும். இப்போ Bjp க்கு 4 எம்எல்ஏ இருக்காங்க, இதை எப்படியாவது 25 எம்எல்ஏ ஆக்கிடணும். இதுதான் Bjp வேலுமணி கொடுக்குற அசைன்மெண்ட். வேலுமணி இதை செய்யலைன்னா 472 ஜெயிலுக்கு போயிடும். இதுக்காகத்தான் அவர் ஒரு லாபி பண்ணுறாரு. ஆனால் எடப்பாடி விரும்பலை. எடப்பாடியும் வேலுமணியுமே 2 பேருமே பெரிய முரண்பாடல் ஓடிட்டு இருக்கு. வேலுமணிக்கு தன்னுடைய 1 லட்சம் கோடியை காப்பாற்றணும், இதுக்கு Bjp சொல்கிறத கேட்கணும். ஆனால் எடப்பாடிக்கு கட்சியை காப்பாற்றணும்.
ம்.
கட்சியை காப்பாற்றுறதா அவருக்கு 1 லட்சம் கோடியை காப்பாற்றுறதானா 2 பேரும் இப்போ பெரிய முரண்பாடுல ஓடிட்டு இருக்கு. அதனால் Bjp யினுடைய உறவை புதுப்பிப்பதற்காகவும் நட்பை தொடர்வதற்காக தான் வேலுமணி நயினார் நாகேந்திரனை பார்த்துருக்கார்.
ம்.
இதுதானே தவிர எடப்பாடி வேலுமணியை சந்திப்பதையே இல்லை, சந்திப்பதை தவிர்த்துட்டார். நீங்கள் வேலுமணியினுடைய தீவிர ஆதரவாளர் இந்த தொகுதி முன்னாள் எம்எல்ஏ சத்யா இப்போ வேலுமணியை கை விட்டுட்டு இதே டி நகரில் தங்கமணி வச்சு கூட்டம் போடுறார். ஏன்? தங்கமணி எடப்பாடியினுடைய உறவினர்.
ம்.
அப்போ வேலுமணியினுடைய தீவிர ஆதரவாளர்ன டி நகர் சத்யாவை கழட்டி விட்டார். யார? வேலுமணி. அப்போ வேலுமணி எடப்பாடி செல்வாக்கில் இருந்தான்னு அர்த்தம். இப்போ யார்கிட்ட போய் சேர்ந்திருக்காரு? உறவினரான தங்கமணியிட்ட போய் சேர்ந்து இந்த தொகுதியில் கூட்டம் போடுறாரு. இதெல்லாம் என்ன சமிக்கைனா, வேலுமணி அதிமுகவிலிருந்து வெகு தொலைவுக்கு சென்று கொண்டிருக்கிறார் என்பதுதான் அர்த்தம்.
இப்ப வேலுமணி இந்த அளவுக்கு பாஜக சொல்றதான் கேக்குறாருன்னு தெரிஞ்சிருந்தும் கட்சிக்குள்ள அப்புறம் ஏன் இபிஎஸ் அவரை ரொம்ப நாள் வச்சிருக்காரு?
ரொம்ப நாள் இல்லை, கொஞ்ச நாள் வச்சிருப்பார். அதன் பிறகு சீட்டு கொடுப்பார், ஜெயிக்க வைப்பார், ஒரு டம்மி காதி போட கொடுப்பார். எதை? தமிழ் வளர்ச்சித்துறை கொடுப்பார். இதுதான் வேலுமணிக்கு. அது இதை தான் செய்ய முடியும். ஒருவரை பிடிக்கலைன்னா உடனடியாக பகைச்சிக்க முடியாது, அவன் பெரிய குழப்பம் பண்ணுவான். அதனால் கடைசியாக எங்கே என்ன துறை? தமிழ் வளர்ச்சித்துறை யாருக்கு காத்திருக்கு? வேலுமணி காத்திருக்கு. உள்ளாட்சி துறையில் 1 லட்சம் கோடி திருடினார். ஆஸ்திரேலியாவோட விமானம் வாங்கி பையன் ரவுண்டு வந்தான், ஆஸ்திரேலியா சுற்றி பார்த்தான். இனியெல்லாம் வாய்ப்பே இல்லை. தமிழ் வளர்ச்சித்துறை, தமிழுக்கு தொண்டாற்றி தமிழ் புலவர்களுக்கு பரிசு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய துறை தான் இனிமேல் வேலுமணிக்கு Admk ஆட்சியில் தமிழ் வளர்ச்சித்துறை கண்டிப்பாக கிடைக்கும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்ட மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.